உள்ள மேடம் சார், உள்ள வந்து ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்கா? மேடம் சந்திச்சீங்களா? அதை பத்தி
இப்ப அவங்க வந்து மேடத்தை அங்க உள்ள பார்த்தோம், அவங்கள கழுத்தை பிடிச்சி உள்ள தள்ளி இருக்கிறாங்க. பத்திரிகையாளர்களை அவங்கள தள்ளுறாங்க. இது வந்து பத்திரிகையாளர்களை நீங்க தான் இதை வந்து கேட்கணும். ஏதோ பத்திரிகையாளர்கள் தங்களுடைய ஜனநாயக கடமையை நிறைவேற்றுகிறார்கள், அதை தடுத்து நிறுத்துவதும் அந்த செய்தி சேகரிப்பது தவறு என்று அவர்களை கழுத்தை பிடிச்சி தள்ளுவது என்பது இது என்ன ஆட்சி என்ற அடிப்படையில் இந்த கேள்வியை எழுப்புகிறோம். இது பிரஸ் கவுன்சிலுக்கு போகணும், பத்திரிகையாளர் சங்கங்களுக்கு போகணும். தமிழ்நாட்டில் பத்திரிகையாளர்கள் சுதந்திரமாக செய்தி சேகரிக்க முடியாத நிலை இருக்கிறது என்பதை உங்கள் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று சௌமியா அன்புமணி அவர்களை இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறவர்களை அவர்களை சந்தித்து அவர்களுக்கு தேவையான சட்ட உதவிகள் என்ன தேவை என்பது குறித்து நான் அவர்களிடத்திலே பேசியிருக்கிறேன். உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். இந்த அவசர கைது தொடர்பாக காலை சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு முறையீட்டை நாங்கள் மேற்கொண்டு இந்த கைதை தவிர்க்க வேண்டும் என்று கூறியிருக்கிறோம்.
தான் இருக்கேன். அனுப்பிட்டீங்களா?
அப்பொழுது நீதிபதி அவர்கள் ஒரு கருத்தை சொன்னார்கள். என்னவென்றால், இதற்கு முன்பாகவே நீதிமன்றம் தானாக முன்வந்து இந்த வழக்கை பதிவு செய்திருக்கிறது, உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்கிறோம். ஆனால் அதே வேளையில் தமிழக அரசு வெட்கப்பட வேண்டும். இது தொடர்ச்சியாக நடைபெறக்கூடிய பெண்களுக்கு எதிரான இந்த குற்றத்தை தமிழக அரசு இதுபோன்று வேடிக்கை பார்ப்பது அவமானம், வெட்கப்பட வேண்டும், நாம் அனைவருமே வெட்கப்பட வேண்டும். இதை நான் ஒரு நீதிபதியாக சொல்லவில்லை, ஒரு சாதாரண சாமானியனாக சொல்லுகிறேன் என்று தன்னுடைய மனக்கவலையை, வருத்தத்தை அவர் அப்பொழுது பதிவு செய்திருக்கிறார். எனவே இது தமிழகம் முழுவதும் இது பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது என்பதை நான் இந்த
சார்,
அதே நீதிபதி அரசியல் கட்சிகள் வந்து இதை அரசியலாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தையும் முன் வச்சிருக்காங்க.
நீதிபதி சொன்னார் தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் மறைக்கப்பட்ட பல உண்மைகளை அரசியலாக்கப்பட்டதின் காரணமாகத்தான் நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் கள்ளக்குறிச்சியில் நடந்த விஷச்சாராயம். அதில் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் பிற எதிர்க்கட்சிகள் உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கின் காரணமாகத்தான் இன்றைக்கு சிபிஐ விசாரணை என்பது நடத்தப்பட்டிருக்கிறது. அரசியல் கட்சிகள் எதிர்க்கட்சிகளுடைய பணி என்பதே ஒரு ஆளும் கட்சியினுடைய செயல்பாடுகளை விமர்சனம் செய்வதுதான். அந்த பணியை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். நீதிபதி பொதுவாக அந்த கருத்தை சொன்னார், இதை அரசியலாக்க வேண்டாம் என்று சொன்னால். ஆனால் அதே வேளையில் நீதிபதி அரசுக்கு எதிரான சொன்ன செய்திகளை நீங்க வெளியில இல்ல, அதுக்கு என்ன நிர்பந்தமோ எனக்கு தெரியல. ஆனால் சொன்னார் நீதிபதி, அசிங்கம், அவமானம், இதெல்லாம் நீ வாய், அரசு வழக்கறிஞரை பார்த்து சொன்னார், ஒரே ஒரு நிமிடம் கூட வாயை திறக்கூடாது, என்ன நடக்குது என்பது எனக்கு நன்றாக தெரியும், உங்களுடைய லட்சணம் என்ன என்பது எனக்கு நன்றாக தெரியும் என்று நீதிபதி கடும் கண்டனத்தை அரசுக்கு எதிராக பதிவு செய்திருக்கிறார். எனவே இது ஒரு மிக முக்கியமான பிரச்சனை. பெண்களுக்கு எதிராக நடத்தப்படுகிற குற்றங்கள் எதுவாக இருந்தாலும் அதை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும். அது அண்ணா திமுக, திமுக எந்த கட்சியாக இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் நேரடியாகவே இதில் குற்றவாளியாக இருக்கிறார்.
திமுக கூட்டணி கட்சிகள் இன்க்ளூடிங் கம்யூனிஸ்ட் கூட வாய் திறக்காம இருக்காங்க இந்த விஷயத்துல.
என்னுடைய மிகப்பெரிய கவலையே அப்ப அதுதான். ஏன்னா கம்யூனிஸ்ட் இயக்கம், இடதுசாரி இயக்கங்கள் எந்த மனித உரிமை மீறலாக இருந்தாலும், எந்த சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதை மக்களிடம் கொண்டு செல்லக்கூடிய பணியை செய்யக்கூடிய கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் வாய்மூடி மௌனியாக இருக்கிறது. இன்னொரு கேள்வி, மனித உரிமை அமைப்புகள் தமிழ்நாட்டில் இருக்கிறதா என்ற கேள்வியை நான் எழுப்புகிறேன். ஏதாவது ஒரு மனித உரிமை அமைப்பு, மனித உரிமை ஆர்வலர்கள் அவர்கள் அதற்கு முன்பு நடந்த ஆட்சியில் ஏதாவது ஒரு நிகழ்வு நடைபெற்றால் அதை மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக பத்திரிகையாளர்கள் முன்பு பேசக்கூடியது, போராட்டம் நடத்தக்கூடியது, அதை மக்கள் மன்றத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய பணிகளை செய்தார்கள். நடிகர்கள், தமிழ்நாட்டில் எத்தனையோ நடிகர்கள் பொது பிரச்சனைக்காக குரல் கொடுத்தவர்கள், அந்த நடிகர்கள்லாம் இப்ப எங்க போனாங்க? அவர்கள் ஏன் இதற்கு குரல் கொடுக்கவில்லை? திமுக என்றால் ஒன்று, வேறொரு கட்சி என்றால் ஒன்று என்றால் இது என்ன அணுகுமுறை என்பதை எங்களுக்கு தெரியவில்லை. எனவே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியினர் கூட ஜனநாயக முறைப்படி போராட்டம் நடத்துவதை கேள்வி கேட்கவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கும் எதிர்காலத்தில் இந்த நிலைதான் வரும் என்பதை அவர்களுக்கு நான் எச்சரிக்கையாக இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் சீண்டல் தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்படாமல் அரசால் பாதுகாக்கப்படுவதை கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சி மகளிர் பிரிவின் சார்பில் பசுமை தாயகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய சௌமியா அன்புமணி அவர்கள் சென்னை குறளகத்தில் பொதுவாக அனுமதி வழங்கக்கூடிய இடத்தில் இன்று வள்ளுவர் கோட்டத்தில் போராட்டம் நடத்துவதற்காக சென்றபொழுது போராட்டம் நடத்துவதற்கு முன்பாகவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்ற அடிப்படையில் சௌமியா அன்புமணி அவர்களும் அவரோடு சேர்ந்து 500க்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பது கடும் கண்டனத்திற்குரியது. ஜனநாயக நாட்டில் அமைதியான வழியில் போராட்டம் நடத்துவதற்கு எந்த தடையும் இல்லை. ஆனால் அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த மாணவி பாலியல் சீண்டல் தொடர்பான பிரச்சனையில் உண்மை குற்றவாளிகள், முக்கிய குற்றவாளியாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார் என்ற காரணத்திற்காக எந்த கட்சியும் போராட்டம் நடத்தக்கூடாது என்று காவல்துறை அடக்குமுறையை ஏவிட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை என்பது தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களையும் காப்பாற்றுவதற்கான காவல்துறையா அல்லது அராஜகம், அட்டூழியம், சட்டவிரோத செயல்களை செய்யக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களை காப்பாற்றுவதற்கான காவல்துறையா என்ற கேள்வியை இப்பொழுது நாங்கள் கேட்கிறோம். மரியாதைக்குரிய சௌமியா அன்புமணி அவர்கள் அமைதி வழியில் மக்களிடத்தில் நடந்த அந்த நிகழ்வு குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகவும் பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த குற்ற நிகழ்வில் பின்னணியாக இருக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் கைது செய்யப்பட வேண்டும் என்பதற்காக அவர் இந்த போராட்டத்தை நடத்துவதற்காக வள்ளுவர் கோட்டம் வந்தபோது கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இது ஜனநாயக படுகொலை. இந்த நாட்டில் ஜனநாயகம் என்பது இருக்கிறதா? மக்களாட்சி என்பது இருக்கிறதா? அடிப்படை உரிமைகள் மக்களுக்கு இருக்கிறதா என்ற கேள்வி இப்பொழுது எழுந்திருக்கிறது. இந்த பிரச்சனையில் நாங்கள் தொடர்ந்து அண்ணா பல்கலைக்கழகம் மட்டுமல்ல, தொடர்ச்சியாக தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் பெண்கள் குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள், பாலியல் சீண்டலுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள், கற்பழிப்புகள் நடைபெற்று வருகிறது. சின்ன சேலத்தில் நேற்று ஒரு நிகழ்வு இதே போன்று, சென்னையில் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட பெண் கூட்டு பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறார். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் காவல்துறை எந்த நடவடிக்கையும் இதுவரையில் மேற்கொள்ளப்படவில்லை. இன்று போராட்டம் நடத்துவது தொடர்பாக பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் கடந்த 30ஆம் தேதி தமிழக காவல்துறையிடம் அனுமதி கோரி மனு அளிக்கப்பட்டது. அந்த மனு தொடர்பாக எந்த நடவடிக்கையும் எந்த முடிவையும் அறிவிக்காமல் தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலிருந்து பெண்கள், சகோதரிகள் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்வதற்காக தன்னெழுச்சியாக வந்தவர்களை கடைசி நிமிடத்தில் அவர்களை கைது செய்து இன்று சிறையிலே அடைத்திருப்பது என்பது மிகவும் கண்டனத்திற்குரியது. இந்த தருணத்தில் தமிழக காவல்துறை இதுபோன்ற அடக்குமுறை செயல்களில் தொடர்ந்து ஈடுபட்டால் அதை உரிய சட்டப்படியான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்வோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக அரசும் காவல்துறையும் எத்தனை அடக்குமுறைகளை அவர்கள் ஏவினாலும் தமிழகத்தில் நடக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அராஜக போக்கை, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதற்காக காவல்துறை செய்யக்கூடிய இந்த அராஜகத்தை மக்கள் முன்னால் கொண்டு செல்லக்கூடிய பணிகளை பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து நாங்கள் மேற்கொள்வோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். அனுமதி மறுத்ததாக காவல்துறை ஒரு உத்தரவை எங்களிடம் கடைசி நிமிடத்தில் வழங்கினார்கள். அதில் அவர்கள் சொல்லப்பட்டிருப்பது நகைப்புக்குரியது. என்னவென்றால், 30ஆம் தேதி ஒரு மனுவை கொடுத்து 2ஆம் தேதி போராட்டம் நடத்த அனுமதி வேண்டும் என்று கோரியிருக்கிறீர்கள். இந்த மனுவை பரிசீலனை செய்வதற்கு போதிய அவகாசம் இல்லை. இங்கே சட்டம் ஒழுங்கு, சட்ட அமைதி, பொது அமைதியை பாதுகாக்க வேண்டும் என்ற நிலையில் இப்பொழுது அனுமதி வழங்குவது என்பது இயலாது என்று சொல்லியிருக்கிறார்கள். கொடுக்கப்பட்ட மனுவை பரிசீலனை செய்து அதற்கு அனுமதி வழங்குவதற்கு போதிய அவகாசம் இல்லை என்று சொல்லக்கூடிய காவல்துறை என்ன வேலையை செய்து கொண்டிருந்தது?
குற்றவாளிகளை தேடினார்களா? குற்றவாளிகளை கைது செய்வதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதா? சிறப்பு படை அமைக்கப்பட்டிருக்கிறதா? ஆனால் எல்லா மக்களிடமும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களிடமும் யார் அந்த சாரு என்ற கேள்வி ஒவ்வொரு வீட்டிலேயும் ஒவ்வொரு கிராமத்திலேயும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. 1000 ரூபாயை பெண்களுக்கு கொடுத்து விட்டால் எந்த அராஜகத்தையும், எந்த மக்கள் பெண்களுக்கு எதிரான எந்த குற்றத்தையும் நிகழ்த்தி விடலாம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் நினைத்துக் கொண்டிருக்கிறது. இதற்கு உரிய பாடத்தை பாட்டாளி மக்கள் கட்சி புகுத்தும். இன்றைக்கு இந்த கைது நடவடிக்கை என்பது அராஜகமானது, அட்டூழியமானது. தமிழ்நாட்டில் சட்டத்தின் ஆட்சிதான் நடைபெறுகிறதா என்ற கேள்வி இப்பொழுது நமக்கு எழுந்திருக்கிறது. பெண்கள் குறிப்பாக கைது நடவடிக்கைகளை தவிர்க்க வேண்டும் என்று நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் சட்டமும் சொல்லுகிறது. ஆனால் அதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு பெண்களை இப்பொழுது கைது செய்திருக்கிறார்கள். உங்களை இந்த கைது என்பது தேவையா என்ற கேள்வியைத்தான் ஊடகங்கள் மூலமாக நாங்கள் எழுப்புகிறோம். தொடர்ந்து தமிழக அரசு இதுபோன்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டால் எங்களுடைய அடுத்த கட்ட போராட்டத்தை எங்கள் கட்சியினுடைய நிறுவனர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் மரியாதைக்குரிய கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களோடும் கலந்து ஆலோசனை செய்து உரிய அடுத்த கட்ட நடவடிக்கைகளை நாங்கள் தொடர்ந்து மேற்கொள்வோம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பெண்களுக்கு அந்த மாணவிக்கு எதிரான அடக்குமுறைக்கு உரிய நீதி கிடைக்கின்ற வரை எங்களுடைய ஜனநாயக வழியிலான போராட்டம் தொடர்ந்து நடைபெறும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கைது தொடர்பாக பல தலைவர்கள் இப்பொழுது தங்களுடைய கண்டனங்களை தெரிவித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக இதற்கு முன்பு விஜய் இயக்கத்தை சார்ந்தவர்கள் துண்டு பிரசுரத்தை விநியோகம் செய்தார்கள், அவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டார்கள். அதிமுக போராட்டம் நடத்துவதாக அறிவித்தார்கள், அவர்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள் போராட்டம் நடத்த சென்ற இடத்திலேயே அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால், அண்ணா பல்கலைக்கழகம் தொடர்பாக எந்த அரசியல் இயக்கமும் யாரும் போராட்டம் நடத்தக்கூடாது என்ற மனோபாவத்தை தமிழக அரசு கொண்டிருக்கிறது என்பதைத்தான் இது காட்டுகிறது. எனவே எங்களுடைய ஜனநாயக வழியிலான போராட்டம் தொடரும்.